மதிப்பிற்குரிய Athri TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது அருள்மிகு ஸ்ரீ கருணாம்பிகா சமேத ஸ்ரீ தண்டீஸ்வரர் சிவஸ்தலம். இந்த திருத்தலமானது சென்னை வேளச்சேரி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் வேதங்களை வைத்து பூஜை செய்த இடம் என்று கருதப்படுகிறது. இந்த ஸ்தலமானது ஆயுள் விருத்தி ஸ்தலம், அதாவது ஆயுளை நீட்டிக்கக்கூடிய திருத்தலம். மேலும் இந்த திருத்தலத்தில் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் பல தகவல்களை கோவில் குருக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள்.
பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உமையொரு பாகன் எல்லாம் வல்ல கருணாம்பிகை சமேத தண்டீஸ்வரர் திருக்கோவில் வேத ஸ்ரேணியாக இருந்து வேள்வைச்சேரியாகி இப்பொழுது வேளச்சேரியாக பேரு மழுவி வேளச்சேரி என அழைக்கப்படுகிறது. இத்திருத்தலம் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளாக இங்கே பூஜை செய்து வரோம். தகப்பனார் காலத்திலிருந்து 50 ஆண்டுக்கு மேல் சொல்லலாம். விஸ்வநாத குருக்கள் தகப்பனார் பேர். அவருடைய மூத்த மகன் தண்டபாணி குருக்கள். அவருக்கு பிறகு இப்போ நான் பூஜை பண்ணிட்டு வரேன். குமாரசாமி குருக்கள்னு பெயர். இத்திருத்தலம் என்ன அப்படின்னு சொன்னால், வேதங்கள்லாம் இங்கே வச்சு பூஜை பண்ண இடம். அதனால தான் வேதசிரேணி, அப்புறம் வேள்விச்சேரி, இப்பொழுது வேலைச்சேரியாக அழைக்கப்படுகிறது. அப்படின்னா இங்கே வந்து ஆயுள் விருத்தி ஸ்தலம். ஆயுஷானது அபிவிருத்தி ஆகும். இங்கே வந்து எப்படின்னா, உத்தியோகம் இல்லாத அவளுக்கு உத்தியோகம், அதே மாதிரி உடம்பு சரியில்லை அவளுக்கு உடம்புல பிரச்சனை அப்படின்னா இங்கே தண்டீஸ்வரரை வேண்டுனா அவளுக்கு அது சரியாகுது. இங்கே 6 கால பூஜை தினந்தோறும் காலை 6 மணிக்கு உஷட்கால பூஜை, 8:30 காலசந்தி பூஜை, 11 மணிக்கு உச்சிகால பூஜை, சாயந்தரம் பிரதோஷ காலம் 4:30 மணி அளவிலே, 6 மணிக்கு சாயர்ச்ச தீபாராதனை பூஜை, இரவு 8 மணிக்கு அத்தஜாம பூஜை, பள்ளியறை, இப்படியாக 6 கால பூஜை நடைபெற்று வருகிறது. இத்திருத்தலம் இந்து அறநிலைத்துறை ஆளுங்கைக்கு உட்பட்டது. இங்கே பக்தர்களால் நிறைய கோவில் விருத்தி ஆகிட்டே இருக்குது. சுவாமியோட கிருபை வேண்டிக்கிறா, அவள் பிரார்த்தனை நிறைவேறுறது. அப்படியாக இருக்கும்பொழுது ரொம்ப சிறப்பான க்ஷேத்திரமாக இருக்குது. நிறைய பக்தர்கள்லாம் ஆலயத்துக்கு வந்து நிறைய பிரார்த்தனை செய்ய வேண்டும். நிறையா அவளுடைய சீமந்தம், கல்யாணம், உபநயனம், ஷஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம், கனகாபிஷேகம் இப்படியாக நிறைய நீங்கள் நடந்துகிட்டே இருக்கீங்க. எப்படின்னா ஒரு வயசு குழந்தையிலேருந்து ஒரு வயசுக்கு ஆயுஷம் மாறுது. 59 வயசில் உக்ரகர சாந்தின்னு சொல்லுவாள், அந்த பூஜையானது நடைபெறுகிறது. அதை தொடர்ந்து 61ல் சஷ்டியப்த பூர்த்தி, 71ல் பீமரத சாந்தி, 80ல் சதாபிஷேகம், 90ல் சொர்ணாபிஷேகம், 100ல் கனகாபிஷேகம், இப்படியாக நிறைய நடந்துகிட்டே இருக்கு. இங்கே வந்து எப்படின்னா யமன் பூஜை பண்ண ஸ்தலம் இது. யம தர்மராஜன் வந்து இங்கே பூஜை பண்ணுறார். தண்டாயுதத்தை இழந்துடுறார். எங்கன்னா திருக்கடவூரில் இழந்துடுறார். அங்கே மார்க்கண்டேயன் வந்து சுவாமியை பூஜை பண்ணுறார். மார்க்கண்டேயன் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அது திருக்கடவூர் க்ஷேத்திரத்தில் உள்ளது. மார்க்கண்டேயனை பூஜை பண்ணும்பொழுது அந்த யம தர்மராஜன் அங்கே வரார். தண்டாயத்தோடு அவரோட வாகனத்தில் ஏறி வரார். வரும்பொழுது டைமானது ஆயிடுத்து. 16 வயசு அவருக்கு பூர்த்தி ஆறுது. வயசு அவருக்கு 16 தான். அப்போது கண்டம் நெருங்கிறது. அவருடைய கடமை செய்ய யமதர்மராஜன் வரார். பாச கயிறை போடுறார். போடும் பொழுது சிவபெருமானை சேர்த்து பட்டுறது. சுவாமி மேலேயும் சேர்ந்து அந்த கயிறு பாசக்கயிறு படுறதுனால மார்க்கண்டேயன் போட வேண்டிய கயிறை சுவாமி மேலேயும் சேர்த்து போட்டதுனால அங்கே சிவபெருமான் கோபமடைந்து தண்டாயுதத்தை பிடுங்கிடுறார். அதை இங்கே வழங்கப்படுகிறது. பூலோக கைலாயம் சொல்லக்கூடிய இடம் இது. உள்ள சுயம்புவாக இருக்கிற சுவாமி. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். தெற்கு வாசல் வழியாக தான் கோபுரம், ராஜகோபுரம். இங்கே வர பக்தர்களுக்கு ரொம்பவும் ஆறு கால பூஜையை பார்க்கறதுக்கே முந்தி அடிச்சுட்டு வருவாங்க. அப்படியாக நடைபெறுகிறது. ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். இங்கே ஆலயத்துக்கு வர அனைத்து பக்தர்களுக்கும் நல்லதே நடக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் வல்ல கருணாம்பிகை தண்டீஸ்வரர் கிருபையாலும் எல்லாம் சௌக்கியமான பிரார்த்தனை பண்ணிட்டு ஆலயத்துக்கு அனைவரும் வந்து பக்தர்களுக்கு ஏற்ப அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ப பிரார்த்தனைகள் செய்து பிரார்த்தனை பலிதமடையுமாறு இறைவனை பிரார்த்திக்கிறேன். குமாரசுவாமி குருக்கள். இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா இந்த சைதாப்பட்டினம் தான் சின்னமலை வழியாக நேராக வந்தால் குன்னானா காலேஜு, அதுக்கு அடுத்தது நேராக வந்தோம்னா தெப்பக்குளம், தெப்பக்குளம் அடுத்து ராஜகோபுரம் இருக்கும். அதாவது தண்டீஸ்வரர் கோவில் நிறைய கோபுரம் நன்னாவே தெரியும். இப்படியாக வழி விஜயநகர்லேருந்து இந்த பக்கம் வரோம்னா தரமணிலேருந்து வந்தோம்னா வேளச்சேரி, அப்படியே நேராக வேளச்சேரி சாலை உள்ள நேராக வந்தோம்னா ராஜகோபுரம், செல்லியம்மன் கோவில், பிள்ளையார் கோவில் நடுவில் தண்டீஸ்வரர் கோவில். ரொம்ப சிறப்பான க்ஷேத்திரம். அதாவது தண்டீஸ்வரர் அருளை பெறுமாறு பக்தர்களுக்காக நிறைய இங்கே ஆறு கால பூஜை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கே வந்த பக்தர்கள் அனைவருமே எல்லாருமே நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. கல்யாணம் ஆகாத வாழ் கல்யாணம், குழந்தை பிறக்காத வாழ் குழந்தை பாக்கியம். ரொம்ப சிறப்பான க்ஷேத்திரம். பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கோவிலை தரிசனிக்குமாறு பிரார்த்திக்கிறோம். எல்லாம் வல்ல சிவபெருமானை பார்த்துறதுக்கு அருளாகும்படி பிரார்த்திக்கிறோம். சிவாய நமः.